Okay.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா,
It's really great to see you.
ஜக்கம்மா எங்கள் வீட்டுக்கு ஒரு புது வரவன் போட்டிருந்தேன் இல்லையா, அதை நான் எவ்வளோ காப்பாற்ற ட்ரை பண்ணது இன்றைக்கி தான் எடுத்துகிட்டு வந்தேன்.
She's great, man.
அந்த வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க.
You think you can sit on the
ஆனால் வந்து அதுக்கு சாப்பாடு இல்லை இல்லையா, 3 நாளாக அங்கே நான் வேலை செய்கிற இடத்துல இருந்தது. நான் நினச்சேன் கொஞ்சம் அப்படியே பறந்து போயிடும் போலன்னு நினச்சேன். இல்லைன்னா நான் அப்போயே கொண்டு வந்திருப்பேன். சரி, இன்றைக்கி எங்கள் ஹஸ்பண்ட் சொல்லி அனுப்பிச்சார், அந்த பறவை இருக்குதுன்னு சொல்லி எனக்கு எடுத்துகிட்டு வந்து நம்ம எப்படியா காப்பாற்றலாம் அப்படின்னாரு.
Mockingbird though.
So நான் அதுக்காக தான் நான் எடுத்துகிட்டு வந்தேன். நான் ஆட்டோவில் வரும்போதே அது இறந்து போன மாதிரி வந்துட்டுன்னு சொன்னேன்ல, ஆனால் கொஞ்சம் உயிர் இருந்திருக்கு போல இருக்குது. அதனால தான் அவர் வந்து அந்த கதகதப்பு சூழ்நிலையை வந்து கேஸ் அடுப்பில் பற்ற வச்சு அதை கொஞ்சம் ஹைட்டில் காமிச்சு அந்த இது வீடியோலாம் உங்களுக்கு நான் அனுப்பியிருந்தேன். அப்புறம் வந்து சிக்கன் ரொம்ப லேயர் மாதிரி எடுத்து கூட அதை வாயில் நான் ஊட்டி விட்டேங்க எங்கள் வீட்டுக்காரு. அதுக்கப்புறம் சரி முழுங்க முடியாது அடைச்சிக்க போக சொல்லி திருப்பி நாங்கள் என்ன பண்ணோம், அதை குச்சி எடுத்து லைட்டாக பண்ணி எடுத்துட்டோம். அப்புறம் வந்து பஞ்சில் வந்து பாலை, அதாவது பாலை நினச்சி நினச்சி ஊட்டி விட்டோம். அந்த பால் அப்படியே சைடில் வந்து துப்பு துப்புன்னு அப்படி சைடே சாஞ்சிருச்சு. சரி இது பொழைச்சிடும் எப்படியாவது நான் ரொம்ப ட்ரை பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு 2 நாள் முன்னாடி கொண்டு வந்திருந்தால் அதை பொழைச்சிருக்கும் போல இருக்குது. ரொம்ப கஷ்டமாயிடுச்சு எனக்கு. வந்து இந்த வாயிலா ஜீவன்களுக்கு ஏதாவது ஒன்றுனா எனக்கு எப்போவுமே தாங்க முடியறதில்ல. அதுங்களுக்கு ஏதாவது ஒன்று உடனே எனக்கு அழ வந்துடும். இப்போ பாருங்கள் எப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு, எப்படி வாயை திறந்துருக்குது பாருங்கள். அது நம்ம வீட்டுக்கு வந்து இப்படி ஆகணும்னு இருக்கா என்னன்னு தெரியல. சரி, ரொம்ப வருத்தமாக இருக்குது. நல்லா அழகாக ஜக்கம்மான்னு பேர் வச்சேன் நான். என்னமோன்னு தெரியல எனக்கு அந்த பேர் வச்சேன் நான் குழந்தைக்கு. அது ஜெயிக்கும் இப்போ மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அவனும் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டான். இப்போ வந்து ஜக்கம்மா வந்து நான் காலையில் என்ன பண்ணுறேன், அந்த இப்போ இருட்டாக இருக்குது இல்லையா, நான் காலையில் சின்னதாக பள்ளம் தோண்டி அதை புதைச்சிட்றேன். ஏன்னா இது மற்ற நாய்ங்க ஏதாவது வந்து இது எடுத்துகிட்டு போய் இது பண்ணிவிடும். சரி, நம்ம வந்து அந்த மாதிரி விடக்கூடாது. ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் அது நம்மக்கிட்ட இருந்துச்சு இல்லையா, அதை நம்ம பாதுகாப்பாக வந்து நம்ம ஏதாவது பண்ணணும். சரி, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு எனக்கு. சாரி ஜக்கம்மா.